ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்றைய Kuwait updates என்னென்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குவைத்தில் வந்து ஒரே பனி மூட்டமாக இருக்குது, அதாவது புகை மூட்டமாகவும் இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால் ஆகிவிட்டது காலையில். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே பனி மூட்டமாக இருக்குது. இந்த ரோடு தான் அந்த கடற்கரை பீச் ரோடு அப்படின்னு சொல்லுவோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் அந்த பீச் ரோடுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனுடைய ஒரு பகுதியில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ரோடு ஒரு கிரி குறிப்பிட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கும் கிட்டத்தட்ட. அப்படியே கடற்கரை ஓரமாகவே போயிட்டுருக்கோம். நாம் இந்த சால்மியா ஏரியாவிலேருந்து வெளியே போயிட்டுருக்கோம். இப்போ நாம் போகிற சைடுக்கு ஆப்போசிட் சைடில் உள்ளது தான் கடற்கரையோட ஒரு எண்டு. இந்த சைடு வந்து சால்மியா ஏரியா பில்டிங்கு எல்லாம் இருக்கும். இன்றைக்கி ஒரே பனி மூட்டமாக இருக்கிறது. ஒரே பனி மூட்டமாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆவுன்னா கொடி பிடிச்சிக்கிட்டு கிளம்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே எல்லாம் இப்போ நிறைய இடத்துல கொடி கட்டி இருக்கிறத பார்க்கலாம். நீங்கள் வருகிற பிப்ரவரி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வந்து இங்கே ஹலா பிப்ரவரி. ஹலா பிப்ரவரி என்றால் குவைத்துடைய சுதந்திர தினம். குவைத்து சுதந்திரம் அடைஞ்ச தினத்தை வந்து ஹலா பிப்ரவரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வர இருக்கிறதுனால இங்கே அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கொடி கட்டி அது இதை கொஞ்சம் டிசைன் பண்ணி லைட்லாம் போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கனால சுதந்திரமே கொண்டாட வேணாம், சுதந்திரம் கொண்டாட வேணாங்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் அது ஒரு பிறகு நடக்கிற மாதிரி லைட்டாக சிம்பிளாக செஞ்சுக்கிட்டு இருப்போம்னு சொல்லி செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனை அதிகமாக இல்லை அப்படின்னா இந்த ஊரில் இன்னும் நிறைய கொடி கட்டி நிறையா ரொம்ப இது பண்ணி ரொம்ப கொஞ்சம் ஆடம்பரமாக பண்ணுவாங்க. இது ஒரு மூவின் பிக் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஹோட்டலு. அந்த சைடுலாம் வந்து இதுக்கு பின்னாடி ஃபுல்லாக இதுதான் பீச்சு. இது ஒரு ரீஜன் ஹோட்டல். ஓகே, அதான் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை, அதாவது மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட், இப்போ நம்ம ஒரு சிக்னல் நிற்க போகிறோம். அதனால் இத்துடன் முடிச்சு கொள்கிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை மீட் பண்ணுவோம். ஏற்கனவே உள்ள ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், அது இன்னும் அப்லோட் பண்ணல. ஆனால் எடுத்து வச்சுருந்தேன் பீச் ரோடுன்னு சொல்லிட்டு, அதை அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.